ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியாக பார்க்கலாம் கண்டிப்பாக.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கும்.
ஃபேமிலி எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
மனுஷங்களை விட மிருகங்கள் பெட்டர்.
படம் வந்து நல்லா தான் இருக்குது. நம்ம புகழ்ல நல்லா நல்லா நேச்சுரல் ஆக்டிங் சூப்பராக இருக்குது. அவர் ஆக்டிங்லாம்.
ஃபர்ஸ்ட் முறையா புலியை ஒரிஜினலா வச்சு நடிச்சிருக்காரு.
ஆமாம், ஃபஸ்ட்டு புலி ஒரிஜினல், அதுக்கே ஒரு தைரியம் வேணும். அந்த புலி குட்டியை தொடுறது கூட ஒரு தைரியம் வேணும். அதெல்லாம் கரெக்டாக தான் நடிச்சிருக்காரு.
நான் நல்லா தானே ஆயிடுச்சு படம். அந்த லயன் எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. நான் படத்தில்
நல்லா இருக்குங்க படம், ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பாக பாருங்க. இன்னோசென்ட்டாக நடிச்சிருக்காரு, வேற லெவல் பண்ணியிருக்காரு. பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது.
ஒரிஜினலா புலி வச்சு நடிச்சிருக்காங்க, எப்படி
நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்கு.
கதை சொல்லியிருக்காங்க கடைசியா உள்ள வந்திருக்காங்க.
கதை என்ன சொல்லியிருக்காங்கன்றீங்களா? மனுஷங்களை விட மிருகங்கள் பெட்டர்.
படம் நல்லா இருக்கு. டெபியூட் ஆக்டருக்கு நல்ல படம் அது. புகழ் நல்லா பண்ணியிருக்காப்புல.
என்ன கதை சொல்லியிருக்காங்க? புலி ஒரிஜினல் புலி நடிக்க வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நடிச்சிருக்காங்க. படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம். எல்லாருமே ஃபேமிலியோட பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு பிடிக்கும் ரொம்ப.
என்ன கதை சொல்லியிருக்காங்க கடைசியில?
இல்லை, எல்லாரும் அனிமல்ஸ் வந்து காடை பற்றி சொல்லியிருக்காங்க. காட்டில் இப்போ மிருகங்கள் வாழ முடியல அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. படம் நல்லா இருக்கு, ஒன்று பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். இது டெபியூட் ஆக்டருக்கு வந்து இந்த ஸ்கிரிப்ட் ரொம்ப பெரிய ஸ்கிரிப்ட். நல்லா புகழ் வந்து நல்லா பண்ணியிருக்காப்புல.
படம் நல்லா இருக்கு. ஓவராலாக சின்ன பசங்க எல்லாரும் பிடிக்கும். ஃபேமிலியோட வந்து பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஒரிஜினல் புலி நல்லா ட்ராவல் ஆயிருக்காங்க. வெளியிலலாம் போய் எடுத்திருக்காங்க. அந்த நம்ம பழகிருக்காங்க, பழகி தான் எடுத்திருக்காங்க. ட்ரெயின் பண்ணி அந்த புலிகிட்டலாம் பழகி எடுத்திருக்காங்க. அதை பார்த்தாலே தெரியுது. ரொம்ப நல்லா இருக்கு. கருத்து என்னன்னா, இப்போ வந்து காடெல்லாம் வந்து நிறைய அழியுது. காடெல்லாம் வந்து நிறைய அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அது வந்து டைகர், இப்போ புலி இதுமாரி இதெல்லாம் நிறைய அழிஞ்சிக்கிட்டு இருக்கு அனிமல்ஸ்லாம். அது வந்து பாதுகாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதான். ஃபேமிலி எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
படம் சூப்பர் தலைவா. விஜய் அண்ணா, இது புகழ் ஆக்டு செம சூப்பர். உள்ள காட்டில் நடக்கிற இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்லேருந்து எல்லாத்தையும் வெளியே காமிச்சிட்டாங்க. காட்டை பாதுகாக்கணும், அந்த மாதிரி நம்ம எல்லாரும் காட்டை பாதுகாக்கணும். காட்டில் இருக்க இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் கவர்மெண்ட் பார்த்து குறைக்கணும், இல்லாமல் பண்ணணும். சின்ன பசங்கள்லேருந்து பெரிய வரைக்கும் எல்லாம் பார்க்கலாம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் பார்க்கலாம். படத்துக்கு 5 ஸ்டார் கொடுக்குறது நான் கொடுக்குற 5 ஸ்டார். புகழ் இப்போ புதுசாக இருக்குது ஹீரோவா. இது வரைக்கும் காமெடியாக பார்த்து கேபிஒயிலேருந்து குக்வி துக்காமல் வரைக்கும் காமெடியாக பார்த்து, படத்துலேயும் காமெடியாக பார்த்து இப்போ புதுசாக இருக்குது ஹீரோவாக பார்க்கறது சூப்பர்.
படம் நல்லா இருக்குண்ணா, வேற ஒன்றும் இல்லை, சூப்பர் படம். குடும்பத்தோட ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். நான் படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சின்னல வந்து பெரியவங்க வந்து எல்லாமே வந்து படத்தை பார்க்கலாம். மேக்ஸிமம் யாராக இருந்தாலும் சரியா காட்டை அழிக்க விடாதீங்க. ஒரு மனுஷனை நம்பத்தோட ஒரு மிருகத்தை கூட நம்பிடலாம். எடுத்துக்காட்டு அதுதான். ஏன்னா அந்த புலி விடுறதுக்கு அந்த காட்டில் எங்கெங்கே போய் அண்ணன் கூட பார்ப்பாரு.
எங்கேயுமே விட முடியாது. ஏன்னா எல்லாமே ஆக்கிரமிச்சிருப்பாங்க, அந்த காட்டை ஆக்கிரமிச்சிருப்பாங்கண்ணா. இந்த எடுத்துக்காட்டை முக்கியமாக மக்களை வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம காட்டை வந்து அழிக்க விடக்கூடாது. மேக்சிமம் காட்டை அழிக்க விடாதீங்க, அதான் சொல்ல முடியும்.
படம் நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு ப்ரோ. பார்க்குற மாதிரி நல்லா ஸ்மூத்தாக போகுது. கேரக்டர் புகழ் கேரக்டர் ஓவராலாக பயங்கரமாக கொடுத்துருக்காரு. புதுசாக ஒரு கேரக்டராக எடுத்து நடிச்சுக்கிறாரு. நல்லா இருந்துச்சு ப்ரோ.
புகழ் ஆக்டிங் எப்படி இருக்கு?
புகழ் ஆக்டிங் நல்லா நல்லா இருக்கு.
புலியை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க படத்துல?
புளியை வச்சு அதான் காட்டில் விட்டால் அது கொண்டு சாப்பிட்ருவாங்கன்ட்டு இவரே ஒரு குட்டியிலே வளர்த்து இவர் பெருசாக வளர்த்து இந்த புலியாலே இவர் ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுத்து அவர் ஒரு அங்கீகாரமாக ஒரு கொடுத்துருக்காரு ப்ரோ. சூ கீப்பராக ஒரு நேம் கொடுத்து அவர் படத்துக்கு டைட்டில் கொடுத்துருக்க மாதிரி பயங்கரமாக இருந்துச்சு.
படம் ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஓகே, ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கும்.
ஸோ ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப ஓவர் ஆக்டிங்கும் இல்லை. அந்த கேரக்டருக்கு என்ன ஒரு ஆக்டிங் ஒரு ஆக்ட் பண்ணுமோ அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் அவர் பண்ணியிருக்காரு. அது கிட்டத்தட்ட பார்க்கும்போது எனக்கு விக்ரம் சார் அந்த தெய்வ திருமகள்ல பண்ணியிருப்பார் பார்த்தீங்களா, அந்த ஒரு கேரக்டர், அந்த அதே மாதிரியான ஒரு கேரக்டர் தான் இவர் பண்ணியிருக்காரு புகழ். அந்த ஒரு மேனரிசம்.
புலி வச்சு என்ன கதை சொல்லியிருக்காங்க?
புலி வச்சுன்னா ஒன்றும் இல்லை, பெருசாலாம் இல்லை. ஒன்லைன் எப்படின்னா, பூனைன்னு நினச்சி அவர் வந்து புலி எடுத்து வளர்த்திருவார் தெரியாமல். அதுக்கப்புறம் தான் அவருக்கு தெரிய வரும், ஓகே இது வந்து புலின்றது. ஸோ இது வந்து யாருக்குமே தெரியாது. ஸோ இதால் அதுக்கப்புறம் அவர் என்னென்ன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணார், சொசைட்டியில் என்ன மாதிரி பிரச்சனையை அவர் ஃபேஸ் பண்ணார், அதை சுற்றி தான் அப்படியே கதை போவோம், ஒரு ட்ராமா போவோம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நல்லா ஃபன்னாக இருக்கும்.
ஃபேமிலியோட படம் பார்க்கலாம்.
கண்டிப்பாக ஃபேமிலி கிட்ஸ் எல்லாரோட ஜாலியாக.
கடைசியா என்ன முடிவு சொல்லியிருக்காங்க?
முடிவு பார்த்தீங்கன்னா இது பெட் லவர்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும் இந்த படம். ஏன்னா ஒரு மனுஷனுக்கும் ஒரு அனிமலுக்கும் உண்டான அந்த பாண்டிங் வந்து அழகாக காமிச்சிருப்பாங்க. எல்லாமே ஒரு உயிர் தானே. டொமஸ்டிக் லைஃபாக இருக்கட்டும், நாய் பூனை ஆடு மாதிரி கோழி மாதிரி தான் இந்த வைல்ட் லைஃப்பில் இந்த சிங்கம் புலியும் எல்லாமே ஒரு லைஃப் தான். அது நம்ம அதுக்கு கரெக்டான ரெஸ்பெக்ட் கொடுத்தா அதுவும் நமக்கு ஒரு நல்லா பார்த்துக்கும். அந்த மாதிரி ஒரு ஜாலியான ஒரு படம் தான்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியாக பார்க்கலாம் கண்டிப்பாக.
நீங்க ஃபீட்பேக் சொல்லுங்க.
ஜூக்கி பேர் படம் பார்க்க போயிருந்தேன். புகழோட ஆக்டிங் அது எல்லாமே சூப்பராகவே பண்ணியிருந்தாரு. அது புதுசாக இருக்கும், காமெடியாக இருக்காது. பட் ஆனால் ஃபேமிலியோட பார்க்கலாம். அந்த அனிமல்ஸ் வச்சு ஃபாரஸ்ட்டு அதை வச்சு பேசியிருப்பாங்க.
புலி கதை உங்களுக்கு எப்படி இருக்கு?
புலியோட வந்து சிஜே எதுவும் பெருசாக இருக்காது. சில இடத்துல மட்டும் அடி வாங்கும். பட் ஆனால் சிஜேனா நல்லாவே பண்ணியிருப்பாங்க. அது நல்லா இருக்கும். குட்டி புலியோட ஆக்டிங் அதெல்லாம் பெருசாக இருக்கும்.
அவரோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன் பிக் ஸ்க்ரீன் பார்க்குறோம், அது வரைக்கும் ஆக்டிங் நல்லாவே பண்ணியிருந்தார்.
இது தெய்வ திருமகன் விக்ரம் மாரி ஒருத்தர் சொன்னாரு, அதுல குழந்தைய வளர்க்குறாரு, இதுல புளியை வளர்க்குறாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
அது எப்படி பாக்குறீங்க?
அது பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அந்த ஒரு அனிமல்ஸ் கிட்ஸாக பார்த்தீங்கன்னா அது நல்லாவே இருக்கும். சூப்பராகவே பண்ணி ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட படம் பார்க்கலாம். அவரோட காதல் காட்சிகள்லாம் எப்படி இருக்கு?
அது நல்லாவே இருக்கும். அது அந்த அளவுக்கு தெரியாது.
சாங்ஸ்லாம் எப்படி இருக்கு?
சாங்ஸ் 4 சாங்ஸ் என்னமோ இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அது வேற சாங்ஸ் இருக்குது இருக்குது, ஃபைட்ஸ் அங்கங்கே இருக்குது.
ஃபைட் எதுனா இருக்கா?
பட் அதுவும் நல்லா இருக்கும்.
இருக்கு. கிளைமேக்ஸ்ல என்ன சொல்ல வந்தாங்க?
கிளைமேக்ஸில் வந்து என்ன சொல்ல வந்தாங்க, அனிமல்ஸை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது ஃபாரஸ்ட்னா ஃபாரஸ்ட்லேயே விட்டுறணும், அனிமல்ஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அது நம்மள மாதிரி தான்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.